Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. இன்றைக்கி ஒரு சூப்பரான விலாகோட யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சண்டே காலையில் தான் நான் இந்த விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். டைம் இப்போ 6 மணி இருக்கும். எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பீச்சுக்கு போகிறது தான். அங்கே கொஞ்சம் ஜாகிங் போயிட்டு வாக்கிங் போயிட்டு கொஞ்சம் ஷட்டில் விளையாடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பீச்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா சொத்தவிளை பீச்சுக்கு தான். ஸோ ரிம்ஷா குட்டி பார்த்தீங்கன்னா கூட வந்து அண்ணன் பைக்கில் வந்துட்டுருக்காங்க. ஸோ அதை வந்து விண்டோ வழியாக பார்த்து சிரிச்சிட்ருக்கா. இப்போ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் சொத்தவிளை பீச் பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறமா வந்து காலையில் வந்து சமையல் வேலையெல்லாம் இனி தான் போய் பார்க்கணும். அதனால் கொஞ்சம் ஏர்லியாக வந்து ஒரு 8 o'clock அங்கேருந்து கிளம்புற மாதிரி வந்து வந்திருக்கோம். பீச்சில் காலையில் கூட்டமே இல்லாமல் சொல்லப்போனால் வந்து ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு ஃபேமிலியாக தனியாக வந்து அந்த பீச் ஃபுல்லாக வந்து சுற்றி விளையாடி என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். பசங்க ஒரு பக்கம் ஷட்டில் விளையாடாங்கனாங்க, மாமி அப்புறமா மைனியெல்லாம் ஒரு பக்கம் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து விளையாடுறது, வேவ்ஸில் விளையாடுறது, அப்புறமா வாக்கிங் போகிறது அப்படி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். போதாததுக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் பசங்க இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மண் வச்சு சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. ரிம்ஷா குட்டியோட காலை வந்து மண்ணுக்குள்ளாடி வச்சு மண்ணை வச்சு க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு வந்து அந்த வியூ அழகாக இருக்குன்னா இன்னொரு பக்கம் பசங்க அந்த பீச்சில் வந்து என்ஜாய் பண்ணுறதை பார்க்க அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நம்மளும் இந்த மாதிரி சின்ன வயசில் இந்த மாதிரி வந்து விளையாடி இருக்கலாம். நம்ம அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இருந்தாலுமே அவங்க விளையாடுறத பார்க்கும்போதே நமக்கும் அவ்வளோ திருப்தியாக நிறைவாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, பீச்சில் என்ன விளையாட்டெல்லாம் விளையாட முடியுமோ எல்லா விளையாட்டும் விளையாடி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 இருக்கும்னு நினைக்கிறேன். 7:30 or 7:40 இருக்கும். ஸோ ஃபைனலாக அங்கேருந்து ஞாபகத்துக்கு ஒரு பூவையும் நான் பறிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். 8 o'clockக்குள்ளே வீட்டுக்கெலாம் ரீச் பண்ணிட்டோம். ஸோ அடுத்ததாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் தடபடவாக சாம்பார், சட்னி, தோசை இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சுட்டு மாமி பார்த்திங்கன்னா தக்காளி தொக்குக்கான வேலையை தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ரெசிபி தான் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தது, டிலே ஆச்சுதுன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து சூப்பராக யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணுறது மாதிரி ஒரு தொக்கு ரெசிபி. ஸோ இதை வந்து தக்காளி வந்து நிறைய பழுத்த தக்காளி எடுத்திருக்காங்க. ஒரு 2 kgயாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 7-8 பல்லு பூண்டும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த சின்ன துண்டு இஞ்சியும் அதையும் வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் உப்பும் போட்டு இதை வந்து இந்த பாத்திரத்தை வந்து மொத்தமாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வந்து நல்லா ஷேக் பண்ணி எடுத்து வைக்க போகிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அந்த தண்ணியில் வந்து இந்த மாதிரி ஒரு உள்ளங்கை அளவு கை நிறைய வந்து புளி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த தக்காளியிலேருந்து வெளி வந்த அந்த தண்ணியில் இந்த புளியை வந்து இந்த மாதிரி ஊற வைக்க போகிறாங்க. தக்காளி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காய வச்சுருக்கோம். ஸோ அடுத்த நாள் இந்த மாதிரி தான் இருந்தது. இது அப்படியே வெயிலில் கொண்டு போய் வைக்கணும். ஸோ 2 நாளாக வெயிலில் வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஜஸ்ட் அதை வந்து வெறும் தோல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லிக்கலாம். தோல் மாதிரி அப்படி கம்ப்ளீட்டாக காஞ்சிட்டு ஸோ அதை வந்து திரும்ப அந்த ஊற வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியில் அந்த தக்காளியை போட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைக்கணும். இது வந்து ஒரு 2-3 நாளுக்கு அப்புறமா எடுத்த கிளிப் தான். ஸோ ஒரு 3 டேஸ் கழித்து வெயிலில் வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் அண்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கோம். கடுகு, வத்தல் மிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த பொடியையும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கறிகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்ணெயில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சு அந்த தக்காளி பேஸ்ட் அந்த தண்ணியோடு சேர்த்து அரைச்சோம்ல, ஸோ அந்த இதை வந்து தக்காளியை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இது எதுக்காகனா அந்த பொடி வந்து ரொம்ப தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம பொடியை போட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸோ இது வந்து இப்போ நல்லா கொதிக்கணும். இந்த எண்ணெயில் சேர்ந்து அந்த தக்காளியோட ராஸ்மெல், மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். அண்ட் இதில் இந்த ஆயிலெலாம் தன்னாலே இந்த மாதிரி வெளியே ரிலீஸ் ஆகி வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு கிட்டத்தட்ட ஃபைனலாக பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இது கூடவே வந்து இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நாம் சேர்க்கணும். ஸோ உப்பு சேர்த்த கிளிப் மட்டும் மிஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அதை பார்க்குறதுக்கு ஒரு திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இது வந்து இன்னும் நல்லா கொதித்து இன்னும் நல்லா ஆயில் வந்து வெளியே ரிலீஸ் ஆகி வர்றது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியது தான். கருவேப்பிலை தாளிக்கும் போது மறந்ததுனால நாங்கள் ஃபைனலாக கருவேப்பிலை தாளித்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சா நமக்கு தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. இதை நீங்கள் மாதக்கணக்காக ஸ்டோர் பண்ணி ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அண்ட் நான் இப்போ 2 டேஸ் கழிச்சு தானே இந்த vlog எடுத்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ பசங்க ஸ்கூலில் ஈவினிங் வந்தாச்சு. அவங்களுக்கு ஏதாச்சும் இனி ரெடி பண்ணணும். நான் இன்னும் எதுவுமே செய்ய ஸ்டார்ட் பண்ணலை ஈவினிங் கொடுக்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா தான் இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லை, ஸோ வந்து ப்ளம் கேக் பண்ணலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொக்கோ பவுடர் வச்சு சாக்லேட் ஃப்ளேவரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்திருக்கேன். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப்பு நிறைய வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், அப்புறமா நட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். செரி, அப்புறமா black raisins, normal raisins, cashew, dates எல்லாம். ஒரு ஹாஃப் கப்பு நிறைய டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறமா 1/4 கப்பு சுகரும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சுகரை வந்து கேரமல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேனில் 1/4 கப் அளவுக்கு சுகரை சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நான் ஸ்பூன் போட போகிறதில்ல, அப்படியே இந்த ஸ்டவ்வில் இருந்து லோ ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மெல்ட் ஆகி அப்புறமா அது கேரமல் ஆகும்ல. ஸோ அது வரைக்கும் நான் அப்படியே வந்து ஸ்பூன் போடாமலே இந்த மாதிரி வந்து லைட்டாக ஹேண்டில் வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி அசைச்சு கொடுத்து நான் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி கேரமல் கலர் வந்ததுக்கு அப்புறமா நான் இதில் வந்து கொஞ்சம் ஒரு கப்பு முக்கால் கப்பு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியை வந்து நான் இதில் மெஷர் பண்ணி சேர்க்கணும்னு இல்லை, because நான் இதுக்கு தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வற்ற வச்சுருவேன். ஜஸ்ட் அந்த கேரமலான அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகணும்ல, அதுக்காக சேர்த்துட்டேன். இப்போ நான் எடுத்து வச்சுருந்தேன்ல ஒரு கப்பு நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ், அப்புறமா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி, ஸோ அது எல்லாத்தையும் நான் இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து இதில் தண்ணியில் வந்து நல்லா கொதிச்சு நல்லா ட்ரை ஆகணும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் ஜாம் சேர்க்குறேன். ஸ்ட்ராபெரி ஜாம் இல்லைனா பைனாப்பிள் ஜாம் அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆர் ஃப்ரூட் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அது பாயில் ஆகிட்டு இருக்க டைமில் எனக்கு வந்து நான் ரீசெண்டாக ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் வந்து நான் இப்போ தான் ரிசீவ் பண்ணேன். ஸோ அதையும் வந்து வீடியோவில் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நெஸ்தேசியா அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நான் இந்த சர்விங் பிளேட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து மைக்ரோவேவ் சர்விங் பவுல் தான். ஸோ சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு. நான் வந்து இதில் ஒரு க்ரீன் மாதிரியான கலர் தான் நான் வந்து சூஸ் பண்ணேன். நான் சூஸ் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக்காக இல்லை என்னென்னு தெரியலை, கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் எனக்கு அது ரிசீவ் ஆச்சுது. மேபி நான் தான் தப்பு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அதில் செலக்ட் பண்ண ஆப்ஷன் வந்து கன்ஃபார்மாக பண்ணாமல் செக் பண்ணாமல் நான் வந்து ஆர்டர் போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எனிஹவ் இதுவும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. அந்த பார்டரில் வந்து கோல்டன் கலரில் வச்சு அண்டு உள்ளாடி வந்து லைட், ரொம்ப லைட்டான ஒரு க்ரீனிஷ் ஒயிட் அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது. இதுலேயே வந்து கேக் இன்றைக்கி செஞ்சு சர்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு நம்ம கேக்குக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பக்கம் ஸ்டவ்வில் அது வந்து கட்டியாக வச்சு போட்டிருக்கேன் ஆறுறதுக்கு. அது வந்து ரொம்ப திக்காகிட்டுது, நான் காமிக்கிறேன் ஃபைனலாக. இப்போ வந்து ப்ளைன் ஃப்ளார், அப்புறமா வந்து பேக்கிங் பவுடர், கொக்கோ பவுடர் எல்லாத்தையுமே நம்ம சலிச்சு அதை வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இங்கே வந்து ஒரு கப் அளவுக்கு ப்ளைன் ஃப்ளார் எடுத்துட்டேன்னா, அப்புறமா வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் அண்டு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் நான் இதில் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் இந்த கேக்குக்கு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம எத்தனை வாட்டி சலிக்கமோ அந்த அளவுக்கு இந்த டெக்ஸ்டர் வந்து சூப்பராக வரும். ஸோ நான் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ திரும்பவும் வந்து நான் சலிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி சலிக்க சலிக்க அந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் அந்த கேக்கோட டெக்ஸ்டரும் சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 வாட்டி சலிச்சிக்கலாம். நான் இங்கே ஒரு 2 வாட்டி சலிச்சுக்கிறேன், இதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். ஸோ 2 வாட்டி நான் சலிச்சு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கலாம். இதில் வந்து நான் சொன்னது மாதிரி கொக்கோ பவுடர் சேர்த்துருக்குறோம். ஸோ கொஞ்சம் சாக்லேட் ஃப்ளேவரில் ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக் நம்ம பண்ண போகிறோம் டிஃப்ரெண்ட்டாக. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு சின்ன ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் சுக்கு எடுத்திருக்கேன். அதுலேயே 3/4 கப் அளவுக்கு சுகர், இது ரெண்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக கேக்கோட ஃப்ளேவர் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஏலக்காய், கிராம்பு, பட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அண்ட் நம்ம ஃப்ரூட்ஸை பாருங்கள், நம்ம சுகர் சிரப்பில் கேரமல் சிரப்பில் பாயில் பண்ண விட்டுருந்தோம்ல, ஸோ அது சூப்பராக திக்காக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம பேட்டர் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு மிக்சிங் பவுலில் நான் 3 முட்டையை ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய ஒரு 3 முட்டையை எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்து உடச்சி விட்டுட்டு இதில் வந்து நாம் பவுட்ரு பண்ணி வச்சு சுகரை வச்சு பீட் பண்ண போகிறோம். பிஃபோர் that நம்ம எக்கை வந்து முதல்ல நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ எக்கு பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி வரணும். அதில் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருந்த சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணி எடுக்க போகிறேன். ரிம்ஷா குட்டி தான் பக்கத்தில் கேக் செய்யும்போது வந்து நிற்கிறா. ஸோ அவள் வந்ததுக்கப்புறமா செய்ய ஸ்டார்ட் பண்ணதுனால அவளும் வந்து நானும் இதில் ஜாயின் பண்ணுறேன் கேக் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே நின்னா. ஸோ இப்போ வந்து சுகர் வந்து பவுடரை வந்து எடுத்து வந்துட்டுருக்கா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபைனலாக மிக்சர் ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் வந்து இப்படி மாதிரி தட்ட சொல்லிட்டேன். Because இல்லைனா வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டுட்டு இருந்ததா. அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ், அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ரெண்டையுமே நான் இதில் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மெல்டட் பட்டரும் நாம் இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அதை நான் திரும்ப திரும்ப சலிக்கணும்னு சொல்லியிருந்தேன் நல்லா வரும்னு. ஸோ நான் 2 வாட்டி தானே சலிச்சேன், எதுக்கும் ஒரு வாட்டி கூட சலிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ திரும்பவும் வந்து அதை பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணுற டைம்லேயே ஒரு வாட்டி சலிச்சே சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி சலிச்சு நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபோர்க்கு இந்த மாதிரி நான் வந்து பீட்டரில் இருக்க அந்த கம்பி இருக்குல்ல, ஸோ அதை வச்சே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஆர் ஸ்பேச்சுலா இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேட்டரு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து சுகர் சிரப்பில் வேக வச்சுருந்தோம், கேரமல் சிரப்பில். ஸோ அதையும் இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பேட்டரை ரெடி பண்ண போகிறோம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்த்திங்கன்னா இந்த பேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ ஃப்ளேவராக இருந்தது. அந்த ஃப்ரூட்ஸ் அப்புறமா அந்த சுகரில் வந்து கொஞ்சம் சுக்கு வந்து நான் பவுட்ரு பண்ண சேர்த்துருந்தேன்ல, ஸோ அந்த ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக தெரிஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஃப்ளேவர் வந்து ஸ்மெல் பண்ணுறதுக்கே. ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், கேக் எப்படா ரெடி ஆகும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸை பேட்டரோட சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஆல்ரெடி வந்து ஆயில் அப்ளை பண்ணி டஸ்டிங் பண்ண ப்ரெஷர் குக்கரில் நம்ம பேட்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அண்டு தோசை தவா, பழைய தவா, அதையும் நான் ஸ்டவ்வில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிட்டேன். அதுவும் ஒரு 10 மினிட்ஸ் சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக இந்த பேட்டர் மேலே கொஞ்சமாக வந்து வெளியே தெரிகிற மாதிரி அந்த செரிஸ் அப்புறமா கேஷ்யூஸை வந்து டெக்கர் பண்ணுறதுக்காக போட போகிறேன். அந்த கேக் வந்து மேலே அப்படி தெரியும்ல, ஆனால் அதில் வந்து கொஞ்சமாக நம்ம மாவு, மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற அந்த நட்ஸ் அண்ட் அந்த ட்ரை ஃப்ரூட் பார்த்திங்கன்னா மேலேயே இருக்கும், சிங்க் ஆகாமல். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வந்து அங்கங்கே அந்த மாதிரி மாவில் போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இந்த குக்கரை வந்து நம்ம மூடிடலாம். குக்கர் லிட்டில் வெயிட்டு போடாமல் நான் இந்த லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணி அப்படியே ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருக்க தோசை தவா மேலே வைக்க போகிறேன். இது ஒரு 40 to 45 மினிட்ஸும் ஆகலாம், இல்லை 15 மினிட்ஸும் ஆகலாம். ஸோ அது வந்து நம்ம ஒரு 40 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு வாட்டி லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா சரியாக இருக்கும். இப்போ அது அப்படியே இருந்து பேக் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கேக்கு வச்சு 45 மினிட்ஸ் இருக்கும். நான் 5 மினிட்ஸ் முன்னாடி செக் பண்ணும்போது கொஞ்சம் தான் வந்து அன்குக்டாக இருந்தது. ஸோ நான் திரும்பவும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்மளோட சூப்பரான சாக்லேட் ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக் வந்து ரெடி ஆயாச்சு. இதுக்கும் நம்ம ஒரு டூத் பிக் வச்சு உள்ளாடி வந்து குத்தி பார்க்கலாம். சூப்பராக ஒட்டாமல் வந்திருக்குது. ஸோ நம்ம கேக் வந்து பெர்ஃபெக்ட்லி ரெடி. இப்போ வந்து கொஞ்சம் ஆற விடணும். அதுக்கு முன்னாடி நான் இந்த கேக் மேலே லைட்டாக மெல்ட் பண்ண பட்டரை வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால கேக் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பட்டரோட அந்த ஃப்ளேவர் தெரியும். அண்ட் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா எட்ஜஸ்லாம் லைட்டாக இறக்கி விட்டுட்டு இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான chocolate dry fruits Christmas cake வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆயாச்சு. இது வந்து கொஞ்சம் மைல்டாக ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும். கொஞ்சம் நம்ம நார்மல் ப்ளம் கேக்கை விட டேஸ்ட்டு கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ரொம்ப நல்லா இருக்கும். டெக்ஸ்டர் ஆல்சோ வந்து சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்துருக்குது. ஓகே, நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்னது மாதிரி நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணி ரிசீவ் பண்ண சர்விங் பிளேட்லேயே நான் வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு பீஸை வந்து எடுத்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. டடா, நம்ம சூப்பராக வந்து கேக் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். டெக்ஸ்டர் பார்க்கும்போது கிளியராக தெரியுது. ரொம்ப வாசமாக இருக்குது. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக மணக்குது அந்த கேக்கில். ரொம்ப நல்லா வந்திருக்குது. நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளாடி போட்டதெல்லாம் வந்து அங்கங்கேயா ஒரே இடத்துல கீழே தாழ்ந்துருக்காமல் அங்கங்கேயா எல்லா இடமும் சூப்பராக ஸ்ப்ரெட்டாக இருக்குது பாருங்கள். அண்ட் கேக் ஆல்சோ கையில் எடுக்கும்போதே செம சாஃப்டாக வந்திருக்குன்னு தெரியுது அந்த டெக்ஸ்டரை. இப்போ பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன். சூப்பராக சாஃப்டாக ரொம்ப அழகாக வந்திருக்குது. ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபி இந்த கிறிஸ்மஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் நார்மல் ப்ளம் கேக் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு சூப்பராக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கேக்கை வந்து நாங்கள் செஞ்சு முடிச்சதுமே காலியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஃப்ளேவர், அந்த சாக்லேட் ஃப்ளேவரில் சூப்பராக இருந்தது.
கேக்கு ஆறுறதுக்குள்ளே பிளேட்டு காலி ஆச்சுன்னு சொல்லிக்கலாம். அன்றைக்கி ஈவினிங் வந்து சூப்பராக எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் takkali thokku ரெசிபி அப்புறமா அந்த ட்ரை ஃப்ரூட் சாக்லேட் கேக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.